Zee Tamil சீரியலான வீரா சீரியலில் வீரா கேரக்டர் பண்ணுறவங்க தான் ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி. இவங்க லேட்டஸ்ட்டாக அவங்களோட சோஷியல் மீடியாவில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் வச்சப்போ ரசிகர்கள் பலரும் அவங்களோட ஃபேவரட்ஸ் பற்றி, சீரியலோட அப்டேட் பற்றிலாம் கேள்வி கேட்டாங்க. அதில் ஒரு ரசிகர் மட்டும் தவறான முறையில் கேள்வி கேட்டாங்க, மேட்டர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நடிகை வந்து தக்க பதிலடி கொடுத்தாங்க அவங்களுக்கு. அது என்னன்னு நீங்களே பாருங்கள்.
லாங் அண்டர் ஸ்கோர் இதானே உங்களோட ஐடி? ஸோ இது வந்து உங்கள் வீட்டில் யார்கிட்டயாவது, உங்கள் கூட பிறந்தவங்க, இல்லைன்னா உங்கள் எப்படி சொல்கிறது, உங்கள் சொந்தக்காரங்க, அவங்க கிட்டலாம் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது முக்கியமான மேட்ரு பண்ணி உருப்புறதுக்கு ஒரு வேலை பண்ணீங்கன்னா ஓகே. இல்லை அப்படின்னா இதை உங்க வீட்டில் சொல்லிட்டு செருப்படி வாங்குற ஒரு மேட்ரை வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்ன சொல்றீங்க?
வீரா மாறன் மேரேஜ் சீக்வன்ஸ் எப்போ வரும் அக்கா?
ஆக்சுவலி வீரா மாறன் மேரேஜ் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். பட் இந்த கண்மணி ராகவனோட மேரேஜ் சீக்வன்ஸில் நிறையா வீரா மாறன் சீன்ஸ் இருக்குது. அது ஆக்சுவலாக நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கிறேன். குட்டி குட்டி சண்டை, அந்த குட்டி குட்டியாக அந்த டாம் அண்ட் ஜெரியோட குட்டி க்யூட் சண்டை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்கள் வீரா சீரியலில் கஷ்டப்பட்டு பண்ண சீன் எது?
கஷ்டப்பட்டு பண்ணதுன்னா ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஆட்டோ ஓட்டுறது தாங்க. ஸ்டார்டிங்கில் ஆட்டோ ஓட்டும் போது எனக்கு அந்த கியர் திருப்ப தெரியாது. அதுவும் இல்லாமல் இது இந்த ஆட்டோமேட்டிக் ஆட்டோ கிடையாது, இது அந்த மேனுவல் தான் எல்லாமே. கீழேருந்து அந்த கிக் அடிக்கிறது, அது கிக்கு தானே இது ஒன்று, அது அது ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அதுலேருந்து எல்லாமே இதில் மேனுவல் தான். ஓகேயா? அது எனக்கு என் கை அது கரெக்டாக வைக்க முடியல. அதனால ஒவ்வொரு தடவை கியர் பண்ணும் போதும் எனக்கு கரெக்டாக இந்த எல்லில் வந்து செமையாக வீங்கிடும், ஃபுல்லாக ரெட் ஆகிடும். இப்போ பழகிடுச்சு. இப்போ வந்து நம்ம டெய்லி ஆட்டோ ஓட்டுறோமா, அதனால இப்போ கொஞ்சம் பழகிடுச்சு. ஸோ இப்போ கியர் மாற்றும் போதெல்லாம் வந்து கை வலிக்கிறது இல்லை, வீங்குறது இல்லை. So I got used to it. அதுதான் எனக்கு ஸ்டார்டிங்கில் கஷ்டமா இருந்துச்சு. பட் அதை தவிர இது எல்லாமே ஜாலியாக பண்ணுறோங்க. ரொம்ப ஈஸாக ஜாலியாக நம்ம வீட்டில் எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி பேசுறது அப்படி.